அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam டுடே episode ரொம்பவே கவலையோடு இருக்காங்க தாத்தா பாட்டி எல்லாருமே. அப்போ வந்து கௌதம் இருந்துட்டு அம்மா ஐயா யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து வேணும்னே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அப்புறமா பார்த்தா கௌதம் இருப்பாங்க. டே உனக்கு என்னடா பிரச்சனை, எங்கே வந்தாலும் எங்களை டார்ச்சர் பண்ணுறதா உனக்கு வேலையா, வேறு வேலை இருந்தால் போய் பாருடான்றாங்க. இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், ஆனால் நீங்கள் என்னடா இப்படி என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா முக்கியமான விஷயம்ன்றாங்க. அதுக்கப்புறமா இருங்க இருங்க, உங்களுடைய துணிமணியெல்லாம் அங்கே இருந்துச்சா எங்கேயாச்சும் குப்பையில தான் தூக்கி போடலான்னு நினச்சேன், ஆனால் மனசு வரல, ஏன்னா போட்டுக்க கூட எதுவுமே இல்லாத கஷ்டப்படுற பட்டுட்டு இருக்கிறதா நினச்சேன், அதுதான் உங்களுக்கே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணிமணி எல்லாம் வந்து மூட்டை கட்டி எல்லாத்தையும் அங்கே எட்டு வந்து வைப்பாங்க. ஒரு கட்டத்தில் கோவம் வந்து தாத்தா அது எல்லாமே எட்டி ஒதிச்சிடுறாங்க. டே ஒழுங்கு மரியாதையே போயிடணும், ஏதாச்சும் சொல்லிடுவேன், கோவம் வந்தால் நான் என்ன பண்ணிட்டோன்றாங்க. கோவம் வந்தால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது சரிங்களா, நான் சொல்றதை நீங்கள் கேட்டுதான் ஆகணும், இதில் கோவப்பட என்ன இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐஷுஷலோ உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல, உனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நான் துடிச்சு போகிறோம் அப்படி இப்படின்னு ஓவராக வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா கோவம் வருதுச்சு. கௌதம் ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, என்ன உனக்கு பிரச்சனை, உனக்கு ஒன்று கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், நீ என் கூட வானா வரமாட்டேன், அதான் உனக்கு கொடுத்துட்டு போக வந்தேன்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாங்க. பார்த்தா அது டிவோர்ஸ் பேப்பரை நான் ஐஸ்வர்யா பார்க்க மாட்டாங்க. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு எல்லாரும் வெறுப்பேற்றிட்டு அங்கேருந்து சித்ராவும் கௌதமும் கிளம்பி போகிறாங்க. தாத்தா ரொம்ப எமோஷ்னலாக ஆகிறாங்க. சூர்யா இருந்துட்டு தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வாங்க. அப்புறம் ஐஷு அந்த டிவோர்ஸ் பேப்பரை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மகா போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா பயங்கர அதிர்ச்சி. பாட்டி எல்லாம் என்ன என்னன்னு கேட்கும் போது அந்த கௌதம் அக்காவுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்கான்றாங்க. ச்சே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை அவனுக்கு, போய் போய் இப்படி டிவோர்ஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அப்புறம் வீட்டில் போய் எல்லாம் ஃபீல் பண்ணுவோம். ஐஸ்வர்யா யாரும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்த நான் எப்படி டீல் பண்ணுமோ அப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் மகா நான் வெளியே போயிட்டு வரேன், எங்கே இல்லை ஒரு வேலை விஷயமா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க சூர்யா, என்கிட்ட நான் மறைவுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏதாச்சும் வந்து வேலை ட்ரை பண்ணலாமான்னு இருக்கேன். என்ன சொல்லிட்டு இருக்கீங்க சூர்யா? ஆமாம் நான் ஏதாச்சும் வேலை ட்ரை பண்ணி தான் ஆகணும், அதுக்காக வந்து நான் சில ஒர்க்கை பண்ண போகிறேன். சரிங்க சூர்யா, நம்ம நேர்மையான வேலையை பண்ணால் கஷ்டமான வேலையை பண்ணாலே அது வேலை தான், அதனால் நீங்கள் பிடிச்ச வேலையை செய்யுங்க, நானும் ஏதாச்சும் பார்க்குறேன்னு. அப்புறம் சூர்யா வந்து மகாவுடைய கையில் முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் இன்னும் இந்த ரொமான்ஸை விடலையா, எப்பவும் அது இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் சூர்யா ரொம்ப கஷ்டப்பட்டு இக்கட்டாக அந்த ஆட்டோவில் உட்காந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. அவங்களுடைய நண்பன் அதை பார்த்துட்டு பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவார் ஆஃபீஸ்க்குள்ளே. அப்புறம் சூர்யா இங்கே தான் நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பி போயிடுறாங்க. கௌதம் சித்ரா கிட்ட அம்மா நான் கொடுத்துட்டு வந்த அந்த நோட்டீஸால பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தா இன்னும் ஒரு தகவலும் வரல, தெரியலடா, சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருடான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஐஷு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா ஃபோன் பண்ணிட்டா சொல்லு, நீ டிவோர்ஸ் பேப்பர் தானே அனுப்பிச்சிருக்க, சைன் போட்டு அனுப்பிச்சிடுறேன்னு வாங்க. அப்படி ஐஷு, ஆனால் எனக்கு என்ன கொடுப்ப, உனக்கு எவ்வளோ வேணுமோ பணம் கொடுக்குறேன்றாங்க. எனக்கு ஃபைவ் லேக்ஸ் வேணும். அவ்வளோவா? அவ்வளோலாம் இல்லைப்பான்றாங்க. எனக்கு அவ்வளோ வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஐம்பதாயிரம் அனுப்புறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஐம்பதா? ஆமான்றாங்க. சரி அனுப்புன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தா கம்மியாக இருக்குன்னு மறுபடியும் ஐஷு கால் பண்ணாங்க. இங்கே பார் அமௌண்ட் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் பத்தாதுன்றாங்க. ஏய் இப்போ தானே அனுப்புறேன்றாங்க. அது கம்மி அமௌண்ட்டு, இன்னும் எனக்கு அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க.
நீ தான் இந்த ஐஷு யாருன்றது காமிக்க போறேன்னு ஐஷு வந்து பிளான் பண்ணுறாங்க. கௌதம் அவங்க நண்பனுக்காக உள்ள வெயிட் பண்ணுறாங்க. வர வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவங்க வராதே இருப்பாங்க. சூர்யா கஷ்டப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.